இன்றைக்கி சோயா சங்க்ஸை வச்சு ரொம்ப டேஸ்டியான பிரியாணி. என்ன தான் பார்த்து பார்த்து செஞ்சாலும் சோயாக்குள்ளே வந்து மசாலா இறங்காமல் பிளெண்டாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நான் சொல்கிற மாதிரி மேரினேட் பண்ணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கு மீல் மேக்கரை ஒரு 10 நிமிஷம் சுடுதண்ணில் ஊற போட்டு நல்லா தண்ணியை பிழிஞ்சிட்டு அது கூடவே உப்பு, தனி மிளகாய்த்தூள், பிரியாணி மசாலா, இஞ்சி பூண்டு விழுது, ஒரு லெமனை பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா இதை மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இதை 1 மணி நேரம் அப்படியே மேரினேட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் கடாயை வச்சு கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் அது கூடவே எண்ணெய், கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அது கூடவே 5 பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 4 பழுத்த தக்காளி, 2 பச்சை மிளகா, புதினா கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு அது கூடவே 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம மேரினேட் பண்ணி வச்ச சோயா சங்க்ஸ் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. 1/2 கிலோ பாஸ்மதி அரிசியை 1 லிட்டர் தண்ணி ஊற்றி 1/2 மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். அந்த தண்ணியை ஃபஸ்ட்டு சேர்த்து அது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அரிசியை சேர்த்துக்கோங்க. கடைசியாக 2 கரண்டி நெய் ஊற்றி ஒரு 1/2 மணி நேரம் லோ ஃப்ளேம்லேயே வச்சிங்கன்னா சூப்பராக வெந்துடும். இப்போது இந்த மாதத்தில் நிறைய பேர் விரதம் இருப்பாங்க. அவங்களோட பிரியாணி கிராவிங்ஸ் எல்லாத்தையுமே இது சாட்டிஸ்ஃபை பண்ணும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செய்யும் போது சோயாக்குள்ளே நல்லா மசாலா இறங்கி சாப்பிட்றதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ ஒரு மஸ்ட் ட்ரை ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.